Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா, ஐபிஎல் பேசலாமா? S, I P L twenty twenty five mega auction எப்போ வரும்னு தெரியாது. ஆனால் முப்பத்தொன்னாந்தேதி ஜூலை தேர்ட்டி ஃபஸ்ட்டு பெரிய மீட்டிங் நடந்து உங்களுக்கு தெரியும். Owners versus B C C I organising committee கூட என்ன முடிவு எடுத்தாங்கன்னு தெரில. மோஸ்ட்லி டிஸ்கஷன் தான் நடந்தது. நாலு பிளேயரா, எட்டு பிளேயரா, பத்து பிளேயரா, இல்லை மினி ஆக்ஷனா என்ன பண்ணும் அப்படின்னு. ஸ்பெஷலி ஆர்ஸ் இது கேகேஆர் அண்ட் எஸ்ஆர்ஹெச் நிறைய அப்ஜெக்ட் பண்ண மாதிரி கேள்விப்பட்டேன். இன்னும் செட்டான டீம் எப்படி பிரிக்கிறது என்னன்னு. எப்படி இருந்தாலும் ரிட்டன்ஷன் எவ்வளோ வைக்கணும், அதான் சிஎஸ்கே தோனி எப்படியாவது உள்ளே கொண்டு வரணும்னா என்ன பேசிஸில் கொண்டு வரணும், எவ் அது அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. எதுவும் வெளில வரல. பட் ஒன்று நிச்சயம், கண்டிப்பாக நாலு பேரை மினிமம் ரிட்டர்ன் பண்ண விடுவாங்க. ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ண அர்த்தமே இல்லை. ஏன்னா திரும்ப ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ண அஞ்சு வருஷம் ஆகும் அந்த டீமோட ஃபேன்ஸோட பாண்டிங்லாம் கனெக்ட் ஆகிறதுக்கு. அது ரொம்ப நல்லா தெரியும் ஆர்கனைசிங் கமிட்டிக்கு, ஓனர்ஸுக்கு தெரியும். அதனால தான் அவங்க இன்சிஸ்ட் பண்ணது. சில பேர் ஆறு பேர் இருக்கணுங்கிறாங்களா, சில பேர் எட்டு பேர் இருக்குங்கிறாங்களா. பட் நாலு பேர் கன்ஃபார்மாக இருப்பாங்க. அப்படியே அந்த நாலு பேர் கன்ஃபார்மாக நாலு பேர் ரிட்டர்ன் பண்ணலான்னு ரூல் வந்ததுன்னா rcb பற்றி எல்லா பத்து டீமும் பேச போகிற. ஃபஸ்ட்டு ஆர்சிபிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். rcb எந்த நாலு பேரை ரீட்டைன் பண்ண வாய்ப்பு இருக்குன்ட்டுன்னு. அண்ட் மெகா ஆக்ஷன் வரபடி வரட்டும், பார்க்கலாம். இப்போ rcb ஈசால் கப் நம்தே நம்தேன்னு ஓடி போயிடுச்சு. பதினாறு வருஷம் டூ தௌசண்ட் எயிட்லேருந்து விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு கப்பு ஜெயிக்கவே முடியலையே. ஸோ அதுக்கு வேரியஸ் ரீசன்ஸ். ஸோ இந்த நாலு பேர் எனக்கு கண் முன்னாடி இந்த நாலு பேர் தான் வருவாங்க மோஸ்ட்லி. அப்படி ரிட்டர்ன் பண்ண இவங்களை தான் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ரஜத் பட்டிதார். யார் பாம்பீங்க? Middle order batsman. R C B வந்து போன சீசன் ஃபர்ஸ்ட் எட்டு மேட்ச்சில் ஏழு மேட்ச் தோத்துட்டாங்க லைனாக. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் வந்து கம்ப்ளீட்டாக ஜெயிச்சதுக்கு காரணம் இவர் ஒன்று. ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் ரன்ஸ் அடிச்சார். ஸ்ட்ரைக் ரேட்டாக one hundred and seventy nine. One ஒரு சிங்கிள் ஹேண்டடாக மெனி மேட்சை ஜெயிச்சு கொடுத்துருக்காரு மிடில் ஆர்டரில். ஆக்சுவலாக இவர் ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்தார். இன்ஜூர்டு லுவின் சிசாடியோன்னு கர்நாடகா பிளேயர். அவருக்கு பதில் ரஜத் பட்டிதார் வந்து அதுக்கப்புறம் ஆர்சிபியில் தான் விளையாடிட்டு இருக்காரு. It's a very good middle order player. அவரை கண்டிப்பாக ரிட்டர்ன் பண்ணணும். அடுத்தது bowler. Bowler win tournament, bring Mohammed Siraj. பதினஞ்சு விக்கெட் தான் எடுத்து ஆரம்பிங்க. போன சீசன் பதினஞ்சு விக்கெட் தான் எடுத்தார் பதினாலு மேட்ச்சில். But mostly batsman dominated tournament எல்லாமே two seventy, three hundred, two eighty, two ninety இப்படி தான் அடிச்சிட்டு இருந்தாங்க. இவர் மட்டும் என்ன பண்ண முடியும்? So that was one reason, அவரை ப்ளேம் பண்ண முடியாது. And since two thousand eighteen, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து rcb கூட தான் இருக்கார். So might or they should retain him. And number கொஞ்சம் பிலோ பாரா தெரியல பதினஞ்சு விக்கெட்டுங்கிறது. But is definitely very good bowler as of now. ஆர்சிபிட்ட ஒரே ஒரு குட் bowler இருக்காருன்னா அவர் இவர் தான். ரைட், மூணாவது யாருப்பா? First player comes to everybody's mind, Virat Kohli. Yes, R C B கூட இருக்கார் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து. அண்ட் கேப்டன் ஆல்சோ நூற்றி நாற்பது மேட்சுக்கு மேலே rcb கேப்டன் பண்ண ரெண்டு சீசன் தான் கேப்டன்சி பண்ணல. முடிஞ்சு போன I P L twenty twenty five seven seven hundred plus runs அடிச்சு ஆரஞ்சு கேப் வாங்கி மாட்டிக்கிட்டாரு. இவர் is the only player after Chris Gayle ரெண்டு வாட்டி செவன் ஹண்ட்ரட் ப்ளஸ் ரன் அடிச்சது. ஆமாம், டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேயும் ஒரு செவன் ஹண்ட்ரட் ப்ளஸ் ரன் அடிச்சார்.
Virat Kohli. Chris Gayle மட்டும் தான் ரெண்டு வாட்டி ரெண்டு டிஃப்ரெண்ட் சீசனில் செவன் ஹண்ட்ரட் ப்ளஸ் அடிச்சது. அது ஒரு ரெக்கார்டு வச்சிருக்காரு. குரூஷியல் நாக் இப்போ முடிஞ்சு போன வேர்ல்ட் கப் ஃபைனல்லே குரூஷியல் நாக். எல்லாரும் ட்ரா பண்ணு ட்ரா பண்ணு நம்ம நான் சொல்லியிருந்தேன், no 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 is a big match player. ஃபைனலில் செவன்ட்டி ஃபைவ் அடிச்சு ஜெயிச்சு கப் வாங்கி கொடுத்துட்டார்ல. ஸோ அது எல்லாருக்குமே தெரியும், ஓனர்ஸுக்கும் தெரியும். பார்ப்போம். ஒரு ஓவர் சீசன் ரிட்டர்ன் பண்ணுவாங்க, அது கேமரூன் கிரீன். அண்ட் மும்பை இந்தியன்ஸ் வந்து ட்ரேட் இன் பண்ணாங்க. ஆமாம், ட்ரேட் இன் ஹார்திக் பாண்டியா, நீ வாப்பா, நீ தான்ப்பா சாம்பியன், எங்களுக்கு நீ தான் எல்லாம், கேமரூன் கிரீன் அமுச்சிடணும்னு அமிச்சாங்க. இங்கே வந்தார் கேமரூன் க்ரீனு, செகண்ட் சீசன் தான். RCB க்கு இரநூத்தம்பது ரன்னு பதிமூணு மேட்ச் விளாண்டாரு, ப்ளஸ் பத்து விக்கெட் வேறு எடுத்தார். அண்ட் அவருக்கு ஒரு ஃபிக்ஸ்டு பேட்டிங் பொசிஷனை கொடுக்கல. ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ்டு பொசிஷன் கொடுத்தீங்கன்னா இன்னும் நிறைய ஸ்கோர் பண்ணுவார். Sometime number three, number four, number six, number seven இஷ்டத்துக்கு அமிச்சிட்டு இருந்தாங்களா. Still he manage. Second சீசன்லேயே இவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார்னா is a very good இப்போதைக்கு. ஸோ ட்ரேட் இன் பண்ணி வேறு வந்ததுனால கண்டிப்பாக இவரை தான் வச்சுப்பாங்க அவங்க. மேக்ஸ்வெல் கிக்ஸ்வெல்லாம் முடிஞ்சு போச்சு. அவரே போன சீசன் ஐம்பது ரன் தான் எடுத்தார். மேக்ஸ்வெல் மறந்துருங்க. தினேஷ் கார்த்திக் ரிட்டையர் ஆகிட்டு போயிட்டாரு. ஃபைவ் டூ ப்ளஸ் நாற்பது வயசு ஆச்சு. உலகத்தில் எல்லா இதுவும் விளையாடி இருக்காரு லீக்கு, டயர்டாக வேறு இருப்பார். பார்ப்பேன் நான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த நாலு பேர் ஓகேயா? மூணு இந்தியன் அண்ட் ஒரு ஓவர்சீஸ். இல்லை உங்கள் மைண்டில் வேறு யாராக இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறிபாதத்துக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.